Hello viewers, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மதுரை அப்படின்னு சொல்லி சொன்னாலே பெயர் பெற்ற ஒரு சிட்டி, அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். மதுரை அப்படின்னு சொன்னா மல்லிகைப்பூ வந்து ஃபேமஸ், மீனாட்சி அம்மன் திருக்கோவில் ரொம்ப ஃபேமஸ். இப்போ லேட்டஸ்டா என்ன ஒரு ஃபேமஸ் அப்படின்னா நம்ம மதுரை பொதிகை தொலைக்காட்சி நிலையம் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய TMS times.
TMS Times.
இது ரொம்ப அழகா கலக்கலா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம TMS times வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் கிருஷ்ணன் கோவில் VPMM மகளிர் கல்வி குழுமத்துல ரொம்ப அழகா ஸ்டார்ட் ஆயிருக்குது. இன்னைக்கு நம்ம ஷோ வந்து ரொம்பவே களை கட்டி இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதை பத்தி நீங்க என்ன சொல்ல போறீங்க இப்போ?
இல்ல பிரபு, ஷோ வந்து களை கட்டுறது மட்டும் இல்லாம வெளி மாநிலங்கள்ல இருந்தும் ரசிகர்கள் வந்திருக்காங்க பாத்தீங்களா? அதான் இந்த நிகழ்ச்சியோட சிறப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம கர்நாடகா, ஆந்திரா, கேரளா போன்ற பகுதிகளிலிருந்து TMS ரசிகர்கள் இன்னைக்கு அவங்க வந்திருக்காங்க. TMS ரசிகர்கள் எல்லாமே அவருடைய பாட்டை பாடி இன்னைக்கு கலக்க போறாங்க. அந்த ஷோவை தான் இப்ப நம்ம போய் பார்க்க போறோம்.
இப்ப நம்ம போய் பார்க்க போறோம்.
நமது மதுரை பொதிகை தொலைக்காட்சி நிலையம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் கிருஷ்ணன் கோவில் VPMM மகளிர் கல்வி குழுமங்கள் இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த TMS நிகழ்விற்கு உங்களுடைய உற்சாகமான கரவொலியோடு அன்போடு வரவேற்கிறோம். என்னோடு இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க அன்பு தோழி
ஜே செல்வமுத்துமாரி.
நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் பிரபுகுமார். இந்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ரொம்ப கலக்கலா களை கட்டிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம். நம்ம மதுரை பொதிகை தொலைக்காட்சி அப்படின்னு சொல்லி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த TMS times Coimbatore ஸ்டைல்ல சொல்லணும் அப்படின்னா சக்க போர்டு போட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு செல்வா, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது TMS times அப்படின்னாலே நம்ம ஊர் மட்டும் இல்ல, வெளி மாநிலங்கள்ல இருந்தும் நிறைய ரசிகர்கள் ஆர்வமா வந்து உட்கார்ந்து இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய பலத்த கரவொலியை நம்ம கொடுக்கணும் கண்டிப்பா.
பலர் இந்த நிகழ்ச்சிக்காக நேத்து ட்ரெயினை புடிச்சு இன்னைக்கு காலையில எல்லாம் வந்திருக்காங்க. நாங்க ஷோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே பார்த்தா இதெல்லாமே வந்து நம்ம மதுரை பொதிகை தொலைக்காட்சி நிலையத்தினுடைய TMS டைம்ஸிற்கு கிடைத்த ஒரு உற்சாகமான ஒரு வெற்றி. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா TMS நிகழ்ச்சியை வந்து கண்டிப்பாக நான் தான் ஸ்பான்சர் பண்ணி அது என்னோட ஸ்பான்சர்ல தான் போகணும் அப்படின்னு சொல்லி இந்த கல்வி குழுமம் VPM கல்வி குழுமத்தினுடைய ஐயா சங்கர் ஐயா வந்து சொல்லியிருக்காரு, அன்பு கட்டளை கொடுத்திருக்காரு. அதுவும் எங்களுக்கு ஒரு மற்றொரு பெருமை. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்ச்சி நம்ம VPMM கல்வி குழுமத்துல மகளிர் கல்வி குழுமத்துல நடந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம TMS ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நிறைய பாட்டுகள் எல்லாம் பாடியிருக்காரு. சொல்ல போனா 2G 3Gயும் தாண்டி 4Gக்கும் நிறைய பாடி வச்சுட்டு போயிட்டாரு.
4G.
அவரோட பாட்டெல்லாம் எடுத்து லிரிக்ஸ் இன்னைக்கு அப்படி வாசிச்சு பாத்தீங்க அப்படின்னா என்னையா மனுஷன் அப்பவே சொல்லியிருக்காரியா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அதையெல்லாம் கேட்கறதுக்காக தான் அந்த லாஸ்ட்ல அந்த 3G generation வந்திருக்காங்க. உங்களுக்கும் ஒரு உற்சாகமான கரவொலியோடு நமது மதுரை பொதிகை தொலைக்காட்சி நிலையம் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய TMS நிகழ்விற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
நம்முடைய 8வது வள்ளல் VPMM Sankar ஐயா அவர்களை வரவேற்புரை சிறிது உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். மதுரை பொதிகை தொலைக்காட்சி நிலையத்தினுடைய இயக்குனர் கலைமாமணி ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள் நமது சங்கர் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்.
அனைவருக்கும் எங்களது கல்வி நிறுவனத்தின் சார்பாக காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மதுரை பொதிகை தொலைக்காட்சி நிலையத்தின் இயக்குனர் அம்மா அவர்களுக்கும் அதை சார்ந்த குழுவினர் பெருமக்களுக்கும் இந்த விழாவினை, அதாவது TMS ஐயா அவர்களின் இந்த விழாவினை சிறப்பான தங்கள் குடும்ப நிலை விழா போல் நினைத்து பங்கெடுத்துக் கொண்டிருக்கும் ரசிக பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் TMS ஐயா அவர்களை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்தையுமே அவங்க சொல்லிட்டாங்க. அதாவது 3 காலங்களுக்கும் என்ன தேவையோ அவர் காலத்திலே அதை எல்லா மக்களுக்கும் கருத்துக்களை பூரா பாடல் மூலமா தெரிவித்து பதிஞ்சு வச்சுட்டு போயிட்டாரு. கண்ணதாசனுடைய கற்பனைக்கு உயிர் கொடுத்தது ஐயா TMS அவர்கள் தான். அந்த நிகழ்ச்சியினை இந்த அளவுக்கு சீர்தூக்கி பார்த்து நினைவுபடுத்தி சிறந்த முறை நடத்தி கொண்டிருக்கும் புதிய தொலைக்காட்சி நிலையத்தார் அவர்களுக்கும், குறிப்பாக ஆண்டாள் பிரியதர்ஷினி அம்மா அவர்களுக்கும், எங்களுடைய கல்வி நிறுவனத்தின் சார்ந்த எல்லா முதல்வர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் இது சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்கள் கல்வி நிறுவனத்தின் சார்பாக நல்ல வரவேற்பையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாடல்களுக்கு முன்னால நம்முடைய கலை மாமணி ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள் இப்பொழுது நம்மிடம் ஒரு சில நிமிடங்கள் பேசுவார்.
அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். எதிரே அமர்ந்திருக்கின்ற இந்த ரசிகர்கள் கூட்டத்தை பார்க்கும்போது உங்கள் எல்லோரையுமே எனக்கு TMS ஐயா அவர்களின் வாரிசுகள் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. ரசிகர்கள் என்பதை தாண்டி இன்னமும் அவருடைய குரல் காற்றில் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒரே காரணம் அவர்களுடைய வாரிசுகளாகிய நீங்கள் தான் என்பது நிச்சயமான உண்மை. எனவே உலகத்தின் எல்லா மூலைகளிலும் இன்றைக்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற TMS ஐயா அவர்களின் பாடல்களை கேட்டுதான் நம் தலைமுறை அத்தனையுமே வளர்ந்திருக்கும். அந்த ஒரு குரல் என்ன செய்யும் என்று கேட்டால், அந்த ஒரு குரல் என்னை நெகிழச் செய்யும், என்னை கண்ணீர் விடச் செய்யும், என்னை காதலிக்க சொல்லும், என்னை வீரமாக இருக்க சொல்லும், என்னை உணர்ச்சி வேகத்தோடு இருக்க சொல்லும், என்னை சோம்பலின்றி இருக்க சொல்லும், அதை தாண்டி தினம் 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 உத்வேகமாக உழைத்து கொண்டிருக்க சொல்லும். இப்படியாக ஒரு குரல் சொல்ல முடியும் என்றால் அது TMS ஐயா அவர்களின் குரல் மட்டும்தான்.
ஒரு குரலால் நம்முடைய வாழ்க்கையை திசை திருப்ப முடியும் என்று கேட்டால் அது TMS ஐயா குரல் மட்டும்தான். அந்த குரல் தான் குவா குவா என்று நாம் கத்துகின்ற அந்த முதல் நொடியிலிருந்து கடைசி நொடி வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும், ஒவ்வொரு விழாவிலும், ஒவ்வொரு மகிழ்ச்சியிலும், ஒவ்வொரு துக்கத்திலும், ஒவ்வொரு கண்ணீரிலும், ஒவ்வொரு களிப்பிலும் நம்மோடு கூட வரக்கூடிய ஒற்றை குரல் TMS ஐயா அவர்களின் குரல் மட்டும்தான். அந்த நிலையில் நம்முடைய மதுரை தொலைக்காட்சியிலிருந்து மதுரையின் மன்னனாகிய, மதுரையின் மைந்தனாகிய TMS அவர்களுக்கு நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நிச்சயமாக ஒரு கான்ட்ரிபியூஷன் அல்லது ஒரு அர்ப்பணிப்பு நிகழ்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சிக்கு நம்மோடு தோள் கொடுக்கின்ற VPMM கல்வி குழுமத்தின் தலைவர் சங்கர் ஐயா அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியை நாம் தெரிவித்தாக வேண்டும். ஏனென்றால் ஒரு நிகழ்ச்சியை செய்வது என்பது எளிது, ஆனால் அதற்கான விளம்பரதாரராக இருந்து நம்மோடு அந்த பயணத்தில் நமது பயணத்தை இலகுவாக்குகின்ற ஒரு தன்மை இருக்கிறது அல்லவா, அந்த மனம் ஐயா அவர்களுக்கு இருக்கிறது. எனவே அந்த மனம் எதை போன்றது என்றால் TMS ஐயா அவர்களின் மனத்தை போன்றதுதான். அந்த பொன்மன குரலுக்கு சொந்தக்காரர் TMS, பொன்மன மனசுக்கு சொந்தக்காரர் நம்முடைய சங்கர் ஐயா. எனவே அப்படிப்பட்ட இரண்டு நல்லவர்கள் இணைந்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சி நம்முடைய மதுரை தொலைக்காட்சி நிலையத்தின் தயாரிப்பாக வருகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு இன்றைக்கு அவருடைய வாரிசுகளாக நீங்கள் பல ஊர்களிலிருந்து வந்திருக்கிறீர்கள். எங்களுக்கு வந்த விண்ணப்பங்கள், வந்த வேண்டுகோள்கள் எல்லாவற்றையும் சீர் செய்து அதிலிருந்து குறிப்பாக ஒரு 30 பேரைத்தான் நாம் இன்றைக்கு இந்த விழாவுக்கு அழைத்திருக்கிறோம். அதிலும் மும்பையிலிருந்து வந்திருக்கிறீர்கள், ஆந்திராவிலிருந்து வந்திருக்கிறீர்கள், கர்நாடகாவிலிருந்து வந்திருக்கிறீர்கள், கோயம்புத்தூரிலிருந்து வந்திருக்கிறீர்கள், மதுரையின் பல பாகத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அத்தனை பேரும் வந்திருக்கிறீர்கள். இந்த TMS பாடல்களை இளைஞர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இவர்கள் சொன்னதை போல் 2G பாடல்களை 4Gக்கு கொண்டு செல்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை இங்கே வடிவமைத்திருக்கிறோம். எனவே TMS பாடல்கள் என்பது இனிமேல் வரப்போகின்ற தலைமுறைக்குமான பாடல்கள் என்பதனால் இந்த நிகழ்ச்சி ஒரு துவக்கம், இந்த நிகழ்ச்சி ஒரு பிள்ளையார் சுழி. இந்த பயணம் இன்றிலிருந்து இங்கே துவங்குகிறது. இந்த பயணம் இனிமேல் தொடர்ந்து நடக்கும். கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஊரிலும் நடத்துவதாக நாங்கள் திட்டமிட்டு இருக்கிறோம். எனவே TMS வாரிசுகள் அத்தனை பேரும் எங்களோடு தொடர்ந்து பயணிக்க வேண்டுகிறோம். அந்த பயணத்தில் ஐயா சங்கர் அவர்கள் தொடர்ந்து நம்மோடு இருப்பார் என்கின்ற நம்பிக்கையோடு உங்கள் அத்தனை பேருக்கும் வரவேற்பையும் வாழ்த்தையும் கூறுகிறது மதுரை தொலைக்காட்சி நிலையம்.
இசை என்னும் இமயமலைக்கே அதிபதி நமதுடைய TMS ஐயா அவர்கள். அவர்களுடைய உறவினர் ஒருவரை இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த
உங்களில் ஒருவராக TM Chandrasekhar ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம் உங்களுடைய உற்சாகமான கரவொலியோடு. ஐயா வாங்க. நீங்க வந்து TMS ஐயாவினுடைய உறவினர் அப்படிங்கறதுல எங்களுக்கும் ஒரு பெருமை, இந்த ஒரு அரங்கத்திற்கும் ஒரு பெருமை. அந்த பெருமையோடு சேர்ந்து நீங்க பாடம் போறீங்க. எந்த வகையில உங்களுக்கு உறவினர், எப்படி நீங்க அவரை பார்த்திருக்கீங்க, பேசியிருக்கீங்க, இசை ஞானம் அப்படிங்கறத எப்படி அவர்கிட்ட இருந்து நீங்க வாங்குனீங்கிறத சொல்லுங்க.
நாங்க எல்லாரும் ஒரே இனத்தை சேர்ந்தவங்க. அதாவது பங்காளி, நான் வந்து பங்காளி, ஒண்ணு விட்ட தம்பி. அதான்.
இப்ப நீங்க அவர் கூட பேசும் பொழுதும் பார்க்கும் பொழுது நிறைய இசை சம்பந்தப்பட்டு பேசிருப்பார் இல்லையா? உங்களுக்கு ஞாபகத்துல என்ன இருக்குங்கிறத சொல்லுங்க.
அதாவது ரீங்காரத்தோட பாடணும் பாரு. அதாவது சொல் சுத்தம் எல்லாமே சொல்லுவார், அந்த பாவங்கள் எல்லாமே சொல்லுவார். அதான்.
ரீங்காரத்தோட பாடணும் அப்படின்னு சொல்லி சொல்லத அவர் ஞாபகமா வச்சிருக்காரு. இவர் ரீங்காரத்தோட இப்ப பாடுறத இசைக்குழுவோட சேர்ந்து நம்மளும் இப்ப கேட்கலாம். நமது மதுரை பொதிகை தொலைக்காட்சி நிலையம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் VPMM மகளிர்
கல்வி குழுமம் வழங்கும்
இந்த TMS time நிகழ்விற்கு உங்களை மீண்டும் ஒரு முறை அன்போடு அழைக்கின்றோம். இந்த ஒரு நிகழ்வில் அடுத்து வரக்கூடியது யார் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகள் மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய பல பகுதிகளில் இருந்துமே இந்த ஒரு நிகழ்விற்கு வந்திருக்காங்க. அந்த வகையில நம்ம கோயம்புத்தூர் பொதிகை தொலைக்காட்சியில வந்து நிலா நேரம் பகுதியில சிறப்பாக பாடி அங்குள்ள அன்பினை பெற்ற ரெண்டு பேர் இப்ப வரப்போறாங்க.
ஐயா TMS பாடல்களை உச்சரிப்பதற்கே ஒரு பெரிய தகுதி வேண்டும். நாங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனல் சிங்கர்கள் அல்ல, அவருடைய பாட்டில் மயங்கி அவருடைய ரசிகர்கள். நாங்க மற்ற விஷயத்தை பேசியதை விட அதிகமாக அவருடைய பாடல்களை பாடியும் கேட்டும் தான் இருக்கிறோம். அதனால இதுல ஏதாவது சின்ன குறைகள் இருந்தாலும் நீங்க மன்னிச்சுக்கணும்.
இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது எதற்காக அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவருடைய குரலை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லக்கூடிய, கொண்டு செல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு தருணத்தில் தான் இந்த ஒரு பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு பயணம் கண்டிப்பாக வெற்றி நடை போட்டு வேறு நடை போடும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போயிடலாம். நிகழ்ச்சியில தொடர்ந்து TMS ஐயா அவர்களுடைய பாடல்கள் உங்களுடைய செவிகளுக்காக இதோ.